ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஆடாதொடை இலையோட பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து ஆடாதொடை இலை. பார்க்க வந்து கொஞ்சம் மா இலை மாதிரி இருக்கும், ஆனால் இது சாஃப்டாக இருக்கும். மா இலை வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும், கொழுந்து மட்டும் தான் சாஃப்டாக இருக்கும். இது வந்து எல்லா இலையுமே வந்து சைஸ் வந்து வேரி ஆகும், ஆனால் வந்து பார்க்க வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப வந்து கசப்பாக இருக்கும். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ கசப்பாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம உடம்புக்கு இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். இந்த இது வந்து இந்த இலையை வந்து ஆடு வந்து சாப்பிடாது. அதனால தான் வந்து இதுக்கு ஆடு தின்னா பாலை ஆடா தொடை, அதாவது ஆடு தொடாத இலை, அதனால தான் வந்து இந்த பேர் வந்திருக்கும். இந்த இலை வந்து நமக்கு வந்து பார்க்க தான் சின்ன ஒரு பார்க்கறதுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிற இலை மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து நிறைய வந்து பயன்கள் இருக்குது. நம்ம இது வந்து அக்கம் பக்கத்தில் எல்லா ஏரியாலையுமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து இதை நம்ம வந்து இன்டேக்காக எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு நிறையா விதமான நோய்கள் வந்து சரி செஞ்சு நம்ம ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். என்னென்னு பார்த்திங்கன்னா சளி, அதுக்கப்புறம் காய்ச்சல், இருமல், நாள்பட்ட நெஞ்சு சளி, நுரையீரலில் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குது, ஆஸ்துமா, வீசிங், இது மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும், அதுக்கப்புறம் ஃபீவர், இருமல், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஆடாத்தொலை இடம் ஆடாத்தோட இலை வந்து பயன்படுது. இந்த இலையை வந்து சின்ன குழந்தைங்கன்னா ஒரு ட்ராப் கொடுக்கலாம். பெரியவங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நிறைய சளி இருக்கவங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து இந்த இலையோட சாறை வந்து காலை மாலை வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு எம்எல் எடுத்துகிட்டு வர்றது மூலமாக ஃபுல்லாக நம்ம ரெக்கவர் பண்ணிடலாம். சில பேருக்கு வந்து லங்ஸ், அதாவது நுரையீரல் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கும். அது மாதிரி இருக்கவங்களும் தொடர்ந்து இதை எடுத்துகிட்டு வரலாம். அப்பப்போ லைட்டாக தான் சளி பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க பதினஞ்சு நாள் ஒரு தடவை, இல்லை மாதத்துக்கு அது ஒரு தடவை மீன்ஸ் கண்டினியூவாக மூணு நாள் அது மாதிரி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக எப்பேற்பட்ட சளி, இருமல், காய்ச்சல் எல்லாமே வந்து சரியாயிடும். இந்த மாதிரி பிரச்சனை மட்டும் இல்லாமல் ரொம்ப சிவியராக நம்ம வயிறு வந்து பாக்டீரியாவால் அஃபெக்ட் ஆகியிருந்தால் அந்த வயிறு சம்மந்தமான நோய்களையும் சரி பண்ணிடும். வயிற்றில் வந்து பூச்சியெல்லாம் இருந்தாலும், பேட் பாக்டீரியா, பூச்சி இதெல்லாம் அஃபெக்ட் பண்ணியிருந்தாலும் இந்த இலையோட சாறை நம்ம குடிச்சிட்டு வர்றது மூலமாக வந்து நமக்கு அந்த வயிறை வந்து க்ளீன் பண்ணி டீடாக்ஸ் பண்ணி ரொம்ப சுத்தமாக வச்சுக்க உதவுது. வயிறு நல்லா சுத்தமாயிட்டு லங்ஸில் உள்ள சளியெலாம் சுத்தமாகி நல்லபடியாக இருந்தாவே நமக்கு பாதி பிரச்சனை குறைஞ்சி நம்ம வந்து லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சளி பிரச்சனை இருக்கவங்க, வீசிங், ஆஸ்துமா பிரச்சனை இருக்கவங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து இருமல் இருக்கவங்க, வயிற்றில் பூச்சி இருக்கவங்களாம் இதை வந்து எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கஷாயமாக, அதாவது தண்ணியில் வந்து நம்ம இந்த இலையை கொதிக்க வச்சு குடிக்கலாம். இல்லைனா பச்சையாக கசக்கி சொட்டு சாறு எடுத்து குடிக்கலாம். இன்னொன்று என்ன, நிழலில் வந்து இதை வந்து காய வச்சு அதை பவுடர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ பவுடர் எடுத்து அப் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வரலாம். உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட நான் சளி காய்ச்சல் இருக்குது, எவ்வளோ நாள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ லைட்டாக இருந்துச்சுன்னா வீக்லி ட்ரை ஒன்ஸ் எடுத்துக்கலாம். அப்பப்போ ரொம்ப நாள் கண்டினியூவாக இருந்துகிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து எடுத்திங்கன்னா முழுசாக சரியாயிடும். அதுக்கப்புறம் இது வந்து தசை வலி, தசை சம்மந்தமான நோய்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அடிக்கடி சில பேருக்கு வந்து கால் தசை வலிலாம் வரும். அந்த மாதிரி இருக்கவங்களும் வந்து இந்த ஆடாத்தொடை இலைச்சாறை எடுத்துக்கிறது மூலமாக தசை வலி நீங்கிடும். அப்புறம் ரத்த அழுத்தம் இருக்கிறதும் இருக்கவங்களும் வந்து இந்த இலையை வந்து எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ரத்த அழுத்தம் சமமாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்க நாள்பட்ட கிருமிகள், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், பூச்சி இது எல்லாத்தையும் வந்து வெளியில் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வயிறை வந்து சுத்தமாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் மூச்சில் வந்து சுவாசத்துக்கு வந்து நமக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தோன்னா, அதாவது வீசிங் ப்ராப்ளம் இருந்தாவோ, சிவியர் ஹெட்டேக் இது மாதிரி இருந்தால், தலைப்பாரம், நீர் கோர்த்தல் இதெல்லாம் இருந்தாலும் இந்த ஆடாத்தோட இலையை ஆவி பிடிக்கலாம், சாராவும் உள்ளர எடுத்துக்கலாம். இதனால நமக்கு ஈஸியாக வந்து நல்லா ரிலீஃப் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ஆடாத்தோட இலை வந்து நல்ல கசப்பு தன்மை, எந்த அளவுக்கு கசப்பு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு வந்து அது நன்மை செய்யும் நன்மை செய்யும். கண்டிப்பாக வந்து இந்த ஆடாத்தோட இலையை வந்து நீங்கள் இன்டேக்காக எடுத்துகிட்டு ஹெல்த்தி லைஃப் வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி.